ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் 10, 5ஆம் திருமொழி 10வது பாசுரம், கடைசி பாசுரம். கொஞ்சம் வித்தியாசமான பாசுரம் உங்களுக்கு சொல்கிறேன் கடைசியில். செற்றவன் தென்னிலங்கை மலங்க தேவர் பிரான் திருமாமகளை பெற்றும் என் நெஞ்சகம் கோவில் கொண்ட பேரருளாளன் பெருமை பேச கற்றவன் காமரு சீர்கலியன் கண்ணகத்தும் மனத்தும் அகலாக் கொற்றவன் முற்று உலகாளி நின்ன குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். செற்றவன் தென்னிலங்கை மலங்க தேவர் பிரான் திருமாமகளைப் பெற்றும் என் நெஞ்சகம் கோவில் கொண்ட பேரருளாளன் பெருமை பேச கற்றவன் காமரு சீர்கலியன் கண்ணகத்தும் மனத்தும் அகலா கொற்றவன் மூற்று உலகாளி நின்ன குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். தென்னிலங்கை மலங்கச் செற்றவன், அர்த்தமானது தென்னிலங்கை கலங்கும்படியாக அதை அழித்தவன், அதை வென்றவன். தேவர் பிரான் தேவாதி தேவன், தேவர்களுக்கெல்லாம் பிரான். திருமாமகளை பெற்றும் லட்சுமி பிராட்டி அவனுடைய மார்பிலே இருந்த போதும் என் நெஞ்சகம் கோவில் கொண்ட பேரருளாளன். நான் படிக்கிறவாள்லாம் சொல்கிறோம் இது. என் நெஞ்சகம், நம்முடைய நெஞ்சகத்தில் இருக்கான் அந்த பெருமாள். என் நெஞ்சகம் கோவில் கொண்ட பேரருளாளன், அந்த பெருமானுடைய பெருமை பேச, அவனுடைய பெருமானுடைய பெருமைகளெல்லாம் பேச கற்றவன், நன்றாக படித்தவர் அவர். யார்? திருமங்கையாழ்வார். பேச கற்றவன் காமரு சீர் கலிகன்றி, காமரு சீர் பார்ப்பவர்கள் அவனோடு ஆசைப்படும்படியாக நல்ல குணங்களை உடையவர். கலியன் திருமங்கையாழ்வாருடைய கண்ணகத்தும் மனத்தும், அவனுடைய கண்ணிலும் அவருடைய மனத்திலும் அகலா கொற்றவன். திருமங்கையாழ்வாருடைய கண்ணையும் மனத்தையும் விட்டு அகலாத அந்த பெருமானுடைய கொற்றவன். கொற்றவன்னா பெரிய ராஜா சக்கரவர்த்தி. முற்று உலகாளி, இந்த உலகத்தை முழுவதும் ஆள்பவன். அவன் நின்ற குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். அந்த திருக்குறுங்குடியில் போய் என்னை போய் சேருங்கள்னு நாமெல்லாம் சொல்கிறோம். இப்போ இந்த பாசுரத்தை படிக்கிறவாள்லாம் முதல் 9 பாசுரம் வரலையும் பரகால நாயகி சொல்லிகிட்டு இருந்தா.
இந்த பாசுரத்தை படிக்கிற கடைசி பாசுரத்தில் நாமளே சொல்லிக்கிறோம், நம்ம கொண்டு போய் திருக்குறுங்குடியில் போய் சேர்த்து விடுங்கள் அப்படின்னு. சாதாரணமாக இந்த பதிகத்தை படிக்கிறதோட பலனை தான் கடைசி பாசுரத்தில் சாதாரணமாக வரும். இந்த பாசுரத்தில் எப்படின்னா, இந்த பதிகத்தை படிப்பவர்கள் திருக்குறுங்குடி போய் சேருவார்கள் அப்படிங்கிற மாதிரி திருமங்கையாழ்வார் அழகாக எழுதியிருக்கார். புரியுறதுன்னு உங்களுக்கு? அதாவது தென்னிலங்கையை மலங்கச் செற்றவன் தேவபிரான் திருமாமகளை தன்னுடைய மார்பில் இருத்தி வைத்து கொண்டும் என்னுடைய நெஞ்சகத்தில் இருப்பவன், அவனுடைய பெருமைகளை பேசுவதில் வல்லவன் திருமங்கை ஆழ்வார். அவர் எல்லாராலும் விரும்பப்படுபவன், கலியன் என்று அழைக்கப்படுபவன். அந்த திருமங்கை ஆழ்வாருடைய கண்ணிலும் உள்ளத்திலும் அகலாது இருக்கும் சக்கரவர்த்தி அவன். அவன் முற்று உலகாளி, இந்த உலகத்தை முழுவதும் ஆள்பவன். அவன் இருக்கிற, அவன் நித்தியவாசம் செய்கிற திருக்குறுங்குடிக்கு என்னை உய்த்திடுமின் அப்படின்னு நாமெல்லாம் சொல்கிறோம். அவசரம் படிக்கலாமா? செற்றவன் தென்னிலங்கை மலங்க தேவர் பிரான் திருமாமகளை பெற்றும் என் நெஞ்சகம் கோவில் கொண்ட பேரருளாளன் பெருமை பேசக் கற்றவன் காமரு சீர்கலியன் கண்ணகத்தும் மனத்தும் மகளா கொற்றவன் முற்று உலகாளி நின்ன குறுங்குடிக்கே என்னை உய்த்திடுமின். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.